நாங்கள் குணமடைவோமா? 1869ஆம் ஆண்டு மே மாதம் புனித பிலிப் நேரி அவர்களின் திருநாளன்று தொன்போஸ்கோ லான்சோ என்ற ஊரில் ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தார். அவருடைய வருகையை சிறப்பிக்கும் வண்ணம் ஒரு விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அப்பள்ளியைச் சேர்ந்த 6 பேர் சின்னம்மை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தனர். சின்னம்மை ஒரு தொற்று நோய் என்பதாலும் விழாவிற்கு வருகை தந்திருந்தோரின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததாலும் அந்த 6 மாணவர்களும் விழாவில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. இதனை அறிந்த தொன் போஸ்கோ அவர்கள் விழாவிற்கு வருவார்கள் என்றும் அவர்களுடைய உடைகளில் சிறந்ததை அவர்களுக்காக தயார் செய்து அவர்களது படுக்கைகளுக்கு கீழ் வைக்கும்படியும் தன்னை சுற்றியுள்ளவர்களை அவர் அறிவுறுத்தினார். தொன் போஸ்கோ நோயாளிகள் அறைக்குள் நுழைவதைக் கண்ட அவர்கள் ஆர்வத்துடன், நாங்கள் குணமடைவோமா என்று தொன் போஸ்கோவிடம் கேட்டனர். தொன் போஸ்கோ அவர்களிடம், அன்னை மரியின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்களா என்று வினவினார். அவர்கள் ஆம் என்று பதில் கூற தொன் போஸ்கோ அவர்களிடம், அப்படியானால் எழுந்து நட என்று சொல்லிவிட்டு விழாவிற்கு தலைமை தாங்கச் சென்று விட்டார். ஒரு மாணவனைத் தவிர மற்ற அனைவரும் நோயாளிகளின் அறையினை விட்டுவிட்டு விளையாடச் சென்றனர். பராவலே என்ற மாணவன் மட்டும் படுத்துக் கொண்டிருந்தான். இந்த 6 நோயாளிகளையும் பார்வையிட வந்த மருத்துவர் மற்ற மாணவர்கள் வெளியே சென்றிருப்பதைக் கண்டு கடும் சினமுற்றார். ஆனால் அவர்கள் ஐவரையும் பரிசோதித்துப் பார்த்த பொழுது அவர்கள் அனைவரும் முழுமையாக குணமாகிவிட்டனர் என்பதை மருத்துவர் அறிந்தார். அதிர்ச்சியுற்றார். உண்மையறிந்து அன்னை மரியின் மீது அதிகம் நம்பிக்கை கொண்டார். பராவலே என்ற மாணவன் மட்டும் குணமாகவில்லை. காரணம் என்னவென்று ஆராய்ந்தபோது அம்மாணவன் அன்னை மரியின் மீது நம்பிக்கை குன்றியிருந்ததும் அவளது வல்லமையிலே சந்தேகப்பட்டதும் கண்டறியப்பட்டது. அவன் குணம் பெற இன்னும் 20 நாட்கள் ஆனது.